vp rockers என்னம்மா ஆச்சு? ஸ்மார்ட் ஒன் இப்போ என்ன இருக்கான்னா, இந்த விபி ராக்கர்ஸுக்கு வந்து 3 மனைவிகளாம். அது உண்மைதான். ஆனால் அவங்களுடைய பர்சனல், அது நம்ம அது தப்பு, அதை பற்றியெல்லாம் பேச வரக்கூடாது. அவன் எத்தனை மனைவினா கட்டிட்டு போட்டோம், அவங்க வாழ்க்கை, அதெல்லாம் நம்ம தலையிடுற தகுதி யாருக்குமே கிடையாது. அப்போ அவன் என்ன செஞ்சிருக்கான்னா, சொந்த அண்ணன் பொண்ணுட்டு அது ஒரு நியூஸ் சேனல்ல வந்து லைவாகவே நேரடி ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் இப்போ தேடிட்டு இருக்கேன், சர்ச் பண்ணி நான் இப்போ அதை சொல்கிறேன். அப்போ வந்துட்டு அண்ணன் பொண்ணு வந்து வெளியில படிச்சுட்டு போயிட்டு லீவுக்கு ஊருக்கு வர மாதிரி இருக்குது. அந்த அண்ணன் பொண்ணுக்கிட்ட போயிட்டு என்ன சொல்லியிருக்கான்னா, பெரியார் வந்து வளர்த்த பொண்ணுக்கிட்டே தப்பா இருந்தாரு. அப்போ வந்து இந்த சுதந்திர நாட்டில் வந்து நீ ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாதுன்னு தவறான அந்த பொண்ணுக்கு விதைகளை விதைச்சு அந்த பொண்ணோட தவறு பண்ணதாகவும், இந்த பொண்ணு பயத்துல யாருக்கும் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு லைவ்ல பேசியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது ஒருத்தவங்களை பத்தி நம்ம அவங்கள நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக நம்ம அந்த மாதிரி பேசக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. என்ன வந்து அவன் பேசினான்றதுனால தான் அவனை நான் திட்டினேன், அவன் என்னை பேசினா, இவ்வளோதான் விஷயம். நம்ம போய் அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து பார்க்க கிடையாது, அவங்க ஃபேமிலியோட ஒரு நபராக இருந்து நம்ம பார்த்தது கிடையாது. அதனால நம்ம வந்து தனக்கு பிடிக்கலன்றதுக்காக நம்ம வந்து எதுவும் தெரியாமல் வார்த்தைகள் விடக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. ஆனாலும் வந்துட்டு அவன் தப்பு பண்ணது உண்மைன்றதுனால தான் நம்ம சேலம் காவல் அதிகாரி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது மிகப்பெரிய தவறு. ஏன்னாக்கா அவனும் ஒரு பெண் குழந்தை பெற்று வச்சிருக்கிறான். அந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல நான் அவங்க பொண்ணை பார்த்துருக்கிறேன். ஒரு சொந்த அண்ணன் பொண்ணு நமக்கு என்ன, நம்ம பொண்ணு தானே அது. அப்ப நம்ம பொண்ணுன்னா வேற, அண்ணன் பொண்ணுன்னா வேற அப்படி நினைச்சிருக்க கூடாது. இது தப்பான ஒரு விதையை அவன் அறுவடை பண்ணிட்டு இருக்கிறான். யாரு? vp rockers. ஆனா வந்து ஒரு பெண் குழந்தை வந்துட்டு சித்தப்பான்றது என்ன ஒரு அப்பாப்பா அந்த உறவுலாம் உண்மையை சொல்ல முடியாது. அப்ப vp rockers எங்கதாம்மா இருக்கிறான்னாக்கா, இதுக்கு ஜெயில இருக்கிறாம்மா, அவன் வெளியவே வர முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெயிலில் இருக்கிறான். இப்போ அது இல்லாமல் நம்ம கேஸ் எல்லாம் அவன் மேலே போயிட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி அம்மா, vp rockers கைதாந்து ரொம்ப நன்றிம்மா. அதனால் என்னைக்குமே சில நான் என்ன கூட நான் சொல்கிறேன் பாரு, ரொம்ப ஆடுறோம் அப்படின்னாக்கா கடவுள் ஒரு முறை பார்க்கும், 2 முறை பார்க்கும், 3வது முறை அப்படி ஸ்கெட்சே போடாமல் தூக்கிடும். எதுவுமே நம்ம ஒருத்தவங்க அவங்க வாழ்க்கையில் 1000 விஷயங்களை அவங்க கடந்து வருவாங்க. யாரை பற்றி நம்ம பேசுறதுக்கு தகுதி இருக்கக்கூடாது சில பிள்ளைகள். ஆனால் எனக்கு வந்து எதுவுமே தெரியாமல் சும்மா நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், நீங்கள் ஃபஸ்ட்டு போய் பாருங்க, நேர பார்த்து பேசி சிரிச்சுட்டு வாங்க. ஸ்மார்ட் ஒன் வேண்டாம் தங்கம். Thank you அம்மா, தேங்க்யூம்மா அனிதா. வேண்டாம்மா, நாம் எதுக்குமா. ஆனால் உண்மை என்னன்னாக்கா, நம்ம எதை எதை நம்ம விதைக்கிறோமோ அதை நம்ம அறுவடை செய்கிறோன்றது பழமொழின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மை அது கிடையாது. இந்த vp rockers விஷயத்துல உண்மைன்றதை நிரூபிச்சுட்டா.
நான் ஒரு கோவமாக தான் நான் எப்பயுமே செல்ல பிள்ளைங்கள என்னை பற்றி நான் பெருமையாக சொல்லிக்க நான் எனக்கு அது ரெண்டாவது விஷயம். நான் எப்பயுமே கோவமாக ஏதாவது சாபம் விடுற மாதிரி பேசிட்டுனா அது நடந்துடும். அப்போ நான் vp rockers 4 வருஷமாக பேசுகிறேன். நான் சாபம் விட்டதில்ல. அவன் அப்படிதான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான் எல்லாமே. ஆனால் அன்னைக்கு வந்து நான் சாபம் விட்டேன். எப்படின்னாக்கா, டே நீ அரெஸ்ட் ஆகுறது என் 2 கண்ணால் நான் பார்க்க போறேன்டா, நீ போய் உள்ள களி தின்றது நான் பார்த்தே தீருண்டான்னு சொன்னேன். சொன்ன 5வது நாளே அரெஸ்ட் ஆயிருக்கிறான் செல்ல பிள்ளைங்க. அதெல்லாம் உண்மையிலே வந்து அம்மன் என் நான் அம்மன்றதெல்லாம் இல்லை, அம்மனுடைய அருள் அந்த அனுகிரகம் இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் தாண்டி உங்களுடைய அன்பு தான் சொல்ல முடியும். நீங்க எனக்காக நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிருக்க அன்பு உள்ளங்கள்லாம் இருக்கீங்க. அதுக்கப்புறம் vp rockers வந்துட்டு ஒரு பெத்த பொண்ணு, நீ ஒரு பொட்டை புள்ளைய வச்சுட்டு இருக்கிற, ஆனாலும் இந்த மாதிரி வாழ்க்கை நீ வாழ்ந்துட்டு இருக்கிற, அண்ணன் பிள்ளைக்கே பாலியல் வன்கொடுமை கொடுத்துருக்குற. அப்ப இந்த சட்டம் இப்ப அவன் மேல பாஞ்சிருக்க சட்டம் வந்து அவன் ஆயுஸ் முழுக்க வெளியே வர முடியாதான், அவன் உள்ளதான் இருக்க முடியுமா? அதனால செல்ல பிள்ளைங்களா, அவனுடைய வாழ்க்கை அவனே அழிச்சுக்கிட்டான். கொஞ்ச நெஞ்சு மாட்டம் போட்டான். அப்பா சாமி, இவன் பண்ற தப்பு தான் என் மேல காரணத்தை சூட்டியிருக்கிறான் பாரு. எப்படி இவன் பண்ற தப்பு தான் இவன் எல்லாரும் மேலயும் இவன் சொல்லிட்டு இருந்திருக்கிறான். விபச்சாரம் விபச்சாரம்னு 3 மனைவிகளுக்கு கட்டி அந்த 3 மனைவிகளை பார்க்கக்கூடிய யோகியம் இல்லாதவன் நீ வந்துட்டு உன்னுடைய விஷயங்கள் நான் வேண்டான்னு ஆரம்பத்துல சொல்லிட்டேன். அதனால ஒரு அண்ணன் பொண்ணுடா எப்படிடா மனசு வருது, ஒரு தவறு எங்க நடக்குது பாரு. இந்த லட்சணத்துல சில மீடியாங்கள், பெரிய பெரிய மீடியாங்கெல்லாம் அவனுக்கு சப்போர்ட்டு. அவனுக்கு எப்படி சப்போர்ட், அவன் பண்ற செயல்களுக்கெல்லாம் வந்து இந்த பெரிய பெரிய மீடியாங்கெல்லாம் சப்போர்ட். ஆனா வந்து அவன் விஷயம் மட்டும் எந்த மீடியாவும் வாய் திறக்கல செல்ல பிள்ளைங்களா. நான் ஒரு 4-5 வீடியோ சேனல்ல தான் சப்போர்ட் பண்ணி அப்படின்னா அவனுடைய தப்பை போட்டிருக்கிறாங்க. இந்த என்னது G3 ATLAS, விடியல் முரசு, அப்புறமா இன்னொரு சேனல் புதுசாக நான் நைட்டு தான் நம்ம லீலாவதி அவர்கள் வந்து அந்த லிங்கை அனுப்பியிருந்தாங்க. அதில் அப்புறம் இன்னொரு ஆன்மீக வழிபாட்டில் கூட இருக்கக்கூடிய ஒரு செல்ல மகன் பேசியிருக்கா போல இருக்கு. நான் அதெல்லாம் நான் காட்டுறேன் செல்ல பிள்ளைங்களா. திடீர்னு விஜயகாந்த் சிலை எதுக்கு வைத்தீர்களம்மா? கண்டிப்பாக கிடையாது. என்னுடைய பழைய சேனல் இருக்குது, இது புதிய சேனல் நான் ஓப்பன் பண்ணி 2 மந்த்து தான் ஆகுது. என்னுடைய பழைய சேனல் அந்த 5 வருஷமா நான் அதே தான் வீடியோஸ் போட்டிருந்தேன். நீங்கள் மட்டும் I love you சொல்லலையம்மா, I love you செல்லம்மா, ஹாய் அம்மா. அதில் வந்து கிட்டத்தட்ட 4.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஐயாவுக்கு வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து ஐயாவுக்கு உடம்பு சரியில்லாத இந்த அப்போ வந்து எனக்கு அவருக்காக நான் வீடியோ பேசியிருக்கேன், அவர் குணமாகுன்ற மாதிரியும். அதுக்கப்புறம் ஐயாவுடைய செலவு வச்ச காரணம், முக்கிய காரணமே சமூக வலைத்தளங்களில் நான் வந்து இந்த ஊடகங்களை 6-7 வருஷமாக வீடியோ போட்டப்ப, அம்மா எனக்கும் ஜடமுடி போட்டிருக்கீங்க, அப்படியே தங்கமே, ரொம்ப நல்ல விஷயமா. அப்போ எனக்கு மொத மொத வந்து குரல் கொடுத்ததே கேப்டன் ஐயா சேனல் தான். டிவி நியூஸில் போட்டது நம்ம கோயிலை பற்றி. இப்படி வந்து கோயிலை கட்டிருக்காங்க, பல லட்சம் மக்கள் இங்கே வராங்க, பலன் அடைகிறாங்கன்னா அவங்க சேனல் மட்டும்தான். அந்த அன்பு மையம்ன்றதை தாண்டி நிறைய ஐயா பண்ண உதவிகள்லாம் நான் நிறைய வந்து படம் படிக்கும் போதுந்தே ஐயாவுடைய படங்கள்லாம் பிடிக்கும். ஆனால் நான் வந்து கற்பனையாக நினச்சிருக்கிறேன் ஐயாவுக்கு இப்படியெல்லாம் பூஜை பண்ணால். ஆனால் அது என் வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடந்த ஒரு விஷயங்கள். அதனால தான் ஐயா வச்சு பிரதிஷ்டை பண்ண தவிர இதில் எந்த உள்நோக்கம் கிடையாது. அப்புறமா சில பேர் வந்து இதுக்கு நிறைய விமர்சனங்களை தெரிவித்தாங்க. கண்டிப்பாக அரசியல் ரீதியாக எனக்கு யாருமே தெரியாது. எனக்கு யார் பற்றியுமே யாரோட நாங்கள் டச்சும் கிடையாது. எனக்கு பிடிச்சிச்சு வச்சேன். இப்போ ஐயா வச்சு ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த ஒரு வருஷத்துக்கான மறுபூஜை நம்ம கோயிலில் மார்ச் 7ஆம் தேதி நடக்க போகுது. அவ்வளோதான். இதன் அடிப்படையில் அனுதாபங்களை சம்பாதிக்கணும், யாராவது நம்மளை வந்து பார்க்குவாங்க. இன்னி வரைக்கும் எங்களுக்கு அந்த உணர்வு வந்தது, அந்த எண்ணங்கள் வந்தது. அப்படி யாரும் நம்ம கோயிலுக்கு வந்தது இல்லைம்மா. ஏன்னா நான் வெளிப்படையாக பேசுகிறேன். இந்த லைவ் யார் பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிடிச்சதுன்னு நாங்கள் வச்சோம். இப்போ தெய்வம்னு நினச்சி நாங்கள் வணங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இத்தனை கடவுள்களை இன்னொரு கடவுள் வச்சிருக்கிறோமா, அதுதான். ஏன்னா இனிமேல் vp rockers பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லைம்மா. அவன் ஆயுசுக்கு வெளியே வர முடியாதுன்ற தகவல் நம்மளுக்கு வந்துடுச்சு. என்ன காரணம்னாக்கா, சொந்த அண்ணன் பொண்ணுட்டே தப்பு பண்ணியிருக்கிறான், தப்பே பண்ணியிருக்கிறான். அது உண்மையான தகவல்ன்றது போலீஸார் சேலம் மாவட்டத்திலேருந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அதனால செல்ல பிள்ளைங்களா, எப்பயுமே வந்துட்டு நான் சொல்ற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நான் ஒரு சித்தப்பா ஒரு பெரியப்பான்றதெல்லாம் எவ்வளோ பெரிய உறவு தெரியுமா? நம்ம உண்மையாக சொல்ல, ஒரு நல்ல விசேஷங்கள்லாம் நடக்கும்போது ஒன்றா கூடி எல்லாரும் சாப்பிடும்போது அந்த அன்பெல்லாம் பரிமாறும் போது, ஐயோ இது அண்ணன் புள்ள இல்லை என் புள்ளன்னு தூக்கி மடியில உட்கார வச்சிருக்கிற சித்தப்பா பெரியப்பா தான் நான் பாத்துக்கிறேன். எங்க சித்தப்பா பெரியப்பாலும் அப்படிதான். நான் இவ்வளோ வளர்ந்துட்டேன் செல்ல பிள்ளைங்களா, ஆனாலும் எங்க சித்தப்பா பெரியப்பாலாம் ஐயோ என் பொண்ணு என் சாமின்னு தான் சொல்லுவாங்க என்ன. ஆனா நான் ஒரு அண்ணன் பொண்ணுட்டு தப்பா நடக்கிற ஒருத்தன் அந்த vp rockers channel vadivelu நான் இன்னைக்கு தான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பெத்த புள்ளை அவங்கள பார்க்கல செல்ல பிள்ளைங்களா. இந்த அம்மனுக்கு வந்து சேவை செஞ்சு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரூபால அம்மா அவங்க வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை. இங்கேருந்து நாங்கள் சாதம் அதெல்லாம் கொடுத்து அனுப்புவோம், அம்மா எடுத்துகிட்டு போவோம், உங்களுக்கு எதனா தேவைன்னா எங்களை கேளுமானுவோம். என்னை பொண்ணு மாதிரி, பொண்ணு மாதிரி அவங்க பொண்ணு நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து என்கிட்ட எல்லாமே உரிமையாக கேட்குவாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் பேச்சு கொடுப்போம். அதிகாரமாக நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அட எம்மனே வந்தாலும் எங்கள் பேச்சு கரெக்டாக இருக்கும். அது யாருக்கும் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அன்பா என்ன கேள்விகள் கேட்டாலும், 1000 கேள்விகள் கேட்டாலும் முகம் சுளைக்காமல் மனங்கள் மாறாமல் கரெக்டாக பதில் வரும். ஒரு தப்பா ஒரு விஷயத்தை நீங்க திணிக்கிறீங்க அப்படின்னாக்கா அதனுடைய பதில் என்கிட்ட வேற மாதிரி இருக்கும். அன்புக்கு மட்டும்தான் அந்த காட்டாகிற கோயிலும் சரி, நான் எப்பயுமே எல்லா வீடியோலும் நான் சொல்ற விஷயங்கள் இது வந்து கோயிலை நான் ஒரு நாள் நினைக்கல.
என் பிள்ளைங்களுக்கு நான் இல்லை அப்படின்னாலே பிரகதி சங்கதிகள். என் பசங்களுக்கு நான் எதுவுமே பண்ணல செல்ல பிள்ளைங்களா. என் பசங்களுக்காக நான் எதுவுமே எடுத்து வைக்கல, சேர்த்து வைக்கல, எதுவுமே கிடையாது. என் உலகம், என் வாழ்க்கை எல்லாமே என் தாய், என் காட்டாகர அம்மனே. இந்த காட்டாகரன்ற ஊரு கூட எங்க இருக்குதுன்னு தெரியாது. எப்படி இந்த காட்டாகரன்ற ஊரே எங்க இருக்குன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து காட்டாகரம்ன்ற ஊரை உருவாக்கினேன். அதுல ஒரு தாயின்னு ஒரு பேர் வச்சு காட்டாகர அம்மன் நான் உருவாக்கினேன். ஒரு குருமார் ஆலோசனை கேட்கல. எனக்கு நீ எந்த குருமார் இல்லை, எந்த ஐயர் இல்லை. எனக்கு மனசு பிடிச்ச விஷயங்களை தான் அந்த தாயங்கெல்லாம் நான் உருவாக்கினேன். எல்லா சாமியும் பிரதிஷ்டை பண்ணேன், எல்லா சாமியும் நான் பிரதிஷ்டை பண்ணேன். எனக்கு பிடிக்கும் செல்ல பிள்ளைங்களா, கடவுளை பிடிக்குன்றதுக்காக கட்டணும் தான் நான் வந்தேனே தவிர இதுல சமூக வலைத்தளங்களை ஊடகங்கள்ல பல இன்னல்களை சந்திக்கணும்னு நான் தெரிஞ்சிருந்தா நிச்சயமா நான் வந்திருக்க மாட்டேன். என்னுடைய கோயில் பணிகளை நான் தொடர்ந்து போயிட்டு வந்துட்டுமே, இதுக்குன்னு நம்ம சலங்கை கட்டிட்டுமே, கட்டின சலங்கை ஆடுற வரைக்கும் நம்ம ஆடிதான் ஆகணும். உண்மை இருக்கிற வரைக்கும் நான் போராடுவேன் செல்ல பிள்ளைங்களா. ஒரு பொழுதும் ஒரு காலமும் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் பயப்படுறவ நான் எப்பவுமே கிடையாது. அப்படி நினைச்சுதான் அந்த vp rockers channel Vadivelu கிட்ட நான் மோதந்து கூட மோத கிடையாது. அவன் என்னை தொட்டான், எனக்கிட்ட தேவையில்லாத பேச்சை பேசினா என் கோயில் இப்படி நான் பார்த்து பார்த்து உருவாக்கின அந்த இடத்த எல்லாமே தேவையில்லாத பேச்சை பேசின, கொஞ்சம் நெஞ்ச பேச்சை பேசின ஸ்ரீமதி கேசுன்ற ஒரு விஷயத்தை எடுத்து ஊர் உலகம் எல்லாம் கொள்ளடிச்சு தின்னவனே இவன் தான். யாரும் இந்த vp rockers என்கிற சேனல் வடிவேல் தான். சரியா? ஆனா அந்த அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான். அந்த பொண்ணை வச்சு மிஸ்யூஸ் பண்ணி நிறைய சேனல்ல தின்னுட்டு இருக்கிறவனுக்கெல்லாம் அதுக்கும் தண்டனை கூடி சீக்கிரம் கிடைக்கும். அதனால யாருமே நல்லவனு ஓகின்றதுலாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை செல்ல பிள்ளைங்களா. நான் நினைச்ச விஷயம் அதேதான் செல்ல பிள்ளைங்களா. வந்து அந்த தாய்ங்களை உருவாக்கினேன், பிரதிஷ்டை பண்ண, கும்பாபிஷேகம் பண்ணேன். எனக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய தொல்லைங்க. அந்த அம்மனுடைய வேலை நடக்கிறப்பவே சில பேர் இந்த ஊருக்காரெல்லாம் சேர்ந்து நீ கோயிலை கட்ட விடாம பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை உள்ள தூக்கி உட்கார வச்சு பண்ணாங்க. அதையும் ஃபேஸ் பண்ணேன். யாரோ திருநங்கை அம்மா வந்துட்டு அவங்க வீட்டில் அடைக்கலம் கொடுக்கல, நம்ம கோயில் வந்து அடைக்கலம் கேட்டது, அதுக்கு எனக்கு பிரச்சனை வச்சாங்க செல்ல பிள்ளைங்களா. அதையும் ஃபேஸ் பண்ணேன். கடைசியில் என்னுடைய சேனல்ல வந்து பெரிய பெரிய சேனல்லாம் சேர்ந்து எடுத்துட்டாங்க, காப்பி ரைட் கொடுத்தா அந்த மாதிரி அதையும் ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அந்த புதிய சேனல். கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம். ஒரு பெண் ஒரு பிரபஞ்சத்துல வளர்ந்து வராங்கன்னா இந்த ஊடகமும் சரி, இந்த ஊருக்காரும் சரி, சில மக்களும் சரி, அவங்க வாழட்டுன்னு விட மாட்டாங்க. பொறாமை நிறைந்த கலி உலகம் செல்ல பிள்ளைங்களா. வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், அப்படியேப்பட்டது. நம்ம என்னதான் நல்லவங்கன்னு நிரூபிச்சா மட்டும் நல்லவங்கன்னு சொல்லிட்டு போதா? கிடையாது. அதனாலதான் செல்ல பிள்ளைங்களா இதெல்லாம் பார்த்து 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 வாழ்க்கை வெறுப்பாயிட்டு இருக்குது நமக்கு. ஆனா என்னுடைய கடமைகள் வந்து எதுவுமே தவறல. நான் செய்யக்கூடிய அன்னதானங்கள் ஆகட்டும், அம்மனுக்கு செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் ஆகட்டும், எதுவுமே நான் மாத்திக்கல. என்ன நான் செய்ய வேண்டிய கடமைன்றதை தாண்டி என் தாய்க்கு நான் சேவை செய்ய வந்தேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நீ என்ன கடவுளா நீ ஒரு நாள் எந்த வீடியோ நான் கடவுள்னு சொல்லி இப்போ நான் சொல்றேன், என் உயிர் உள்ள வரையும் என் தாய்க்கு சேவை செய்யக்கூடிய பொண்ணு அவ்வளவுதான்.
நான் நிறைய பேர் இங்கே வரவங்க எல்லாம் எனக்கு மாலை பூஜை இதெல்லாம் கொடுத்தாக்கா எனக்கு போடாதீங்க அம்மனுக்கு செய்யும் தான் சொல்லுவேன். அதையும் மீறி போடுவாங்க. அது ஏதாவது ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நான் ஆசைப்படல செல்ல பிள்ளைங்களா. நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னாக்கா அந்த கோயிலை உருவாக்குன்னு நினச்சேன், அவ்வளோதான். மக்களுக்கு நல்லதான். அது என்னவோ தெரியல செல்ல பிள்ளைங்களா, நான் என்ன அருள்வாக்கு கொடுத்தாலும் அது நடக்கும். நான் சம்பாரிச்ச பெரிய சொத்து நான் கொடுக்குற அந்த அருள்வாக்கு. அதுக்கப்புறம் உங்களை செல்ல பிள்ளைங்களா நான் சொல்லக்கூடியது, நான் என்னம்மா போம்மா ஒரு கனி கொடுக்க போம்மா, இது உனக்கு இந்த மாசம் நின்று போக குழந்தைனாக்கா அவங்க வருவாங்க, அம்மா நீங்க சொன்ன மாதிரி நான் கன்சீவ் ஆயிருக்கிறேம்மா அப்படின்னுவாங்க. இதை கூட தவறா சித்தரிப்பு கூட தான் அந்த vp rockers என்கிற வடிவேலு. கடவுள்னு ஒண்ணு ஏழான பேசுற யாரா இருந்தாலும் அவங்க வம்சம் இருக்கவே இருக்காது. இது சேலஞ்சாவே எடுத்துக்குங்க. இது எப்படியே சேலஞ்சாவே எடுத்துக்க. மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறோம், கண்டிப்பா கிடையாது. ஒரு கஷ்டம் வருது இன்னைக்கு, நீ ரோட்ல போற, உன்னை அறியாம விழுந்துடுற கீழே அப்படின்னாக்கா நீ ஏதோ தலையில எழுதப்பட்டது உனக்கு. ஏன் அதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம்ல? கண்டிப்பா அதுதான் கடவுளுடைய கர்மத்துல இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. கர்மன்னு ஒண்ணு இருந்தாக்கா நம்ம அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அனுபவிச்சுதான். இப்ப நான் நினைச்சேன், நான் அரெஸ்ட் ஆன உடனே, அம்மா உனக்காக இவ்வளோ பண்ணேன், உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணேன், நான் கடன் பட்டேன், அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன் அப்படின்னு நான் உனக்கு செஞ்சதுக்கு இதுதான் தண்டனை நான் கூட தாயை கேட்டேன். ஆனாலும் ஏதோ ஒரு பாவ கணக்கு, ஏதோ ஒரு யுகத்துல, ஏதோ ஒரு ஜென்மத்துல நான் செய்த பாவங்கள், ஒருவேளை அந்த கர்ம வினைகள் நான் அரெஸ்ட் ஆகி தான் தீரணுன்றப்ப தீர்ந்து இருக்குது. அதுக்காக வந்து உள்ள போறவங்களாம் கெட்டவங்க, வெளியில இருக்கிறவங்க நல்லவங்க கிடையாது. ஆனா இந்த அயோக்கியன் சொந்த அண்ணன் பொண்ணுகிட்டே தப்பா நடந்திருக்கிறான். அதனால இவன் வாய்ஸ் முழுக்க வெளியே வர முடியாது, இவன் வரவே முடியாது. அந்த தாய் இந்த காட்டார் அம்மா இருக்கிறது உண்மைனாக்கா அவன் வாய்ஸ் ஜெயில முடியும், நடக்கும். இதுதான் விதி, இதுதான் விதி. இது அம்மன் அருள்வாக்கவே எடுத்துக்குங்க செல்ல பிள்ளைங்களா. ஒருவேளை அது நடக்குது அப்படின்னாலும் மீண்டு போறது என்னுடைய கேஸ்ல தான் உள்ள போவான். அதனாலதான் செல்ல பிள்ளைங்களா அதர்மம் எல்லாம் ஜெயிக்கும்னு நினைக்கிறோம், கிடையாது. அதர்மம் தலைவிரிச்சு ஆடும். அப்ப தலைவிரிச்சு ஆடுறப்ப அந்த தர்மம் நிலை கொள்றதுக்காக வருவாரு, வந்து காத்து நிக்கிறது தான் நம்ம கடவுள். பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டு போட்டும் செல்ல பிள்ளைங்களா. என்னால் வரைக்கும் எனக்கு உறுதுணையா நின்று எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், கோடான நன்றிகள் பல. மயான கொல்ல வருகிற 27ஆம் தேதி அனைவரும் வந்து கலந்துக்குங்க. அம்மனுடைய கும்பப்படையல் சாப்பிடுங்க. குழந்தை வரம் இல்லாதவர்களாகட்டும், திருமணம் ஆகாதவர்களாகட்டும், எல்லாருக்குமே பலன் உண்டு. நம்பிக்கை மட்டும்தான். இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயங்கள் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். எப்பயுமே உங்க குலசாமி தான் உங்களுக்கு முக்கியம். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. ஊர் ஊரா செலவு பண்ணி கோயில் கோயிலா போற வேலைகள் நிறுத்திட்டு உங்க குலசாமி, உங்க குலசாமி, என் மனசுக்கு பட்ட விஷயங்களை நான் சொல்றேன். முதல்ல அவங்கள நினைங்க, அவங்கள வணங்குங்க, அதுக்கான பலன் கிடைக்கும். அது என்னன்னா நம்ம நம்பிக்கை இல்லாம ஒரு ஒரு கடவுள் தேடி போறதுனால தான் கடவுள் கடவுளுக்குள்ளே வெறுப்பு வர்றது. அதனால நான் இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னேன், இப்ப 1000 இடங்கள் அங்காளம்மான்னு இப்ப நான் இங்க வச்சிருக்கிறேன். 1000 இடங்கள் அங்காளம்மா இருந்தா இது மலையனூர் தான் அவளுடைய பூர்வீகம். இதுதான் உண்மை. இப்ப சமயபுரத்து அம்மா இருக்கான்னா திருச்சி சமயபுரம் மட்டும்தான் ஆதி அவ. இப்ப பழனி ஆண்டவர் கோயில்ல முருகர் அப்பா இங்க வச்சிருக்கிறேன். பழனினா என்ன?
அங்கே தான் இப்போ பெருமாள் சாமி இது உள்ள பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன் செல்ல பிள்ளைங்களா. இப்போ நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவருடைய மூலஸ்தானம் கருவறை எது இங்கே வச்சிட்டா நான் அப்படி கிடையாது, திருப்பதி தான். சரியா? அதுக்குன்னு வரலாறு இருக்கு இல்லையா? அப்போ நம்ம காட்டார் அம்மானாக்கா இந்த கோயிலில் இந்த அம்மன் தான். அந்த மாதிரி தான் செல்ல பிள்ளைங்க. எப்பயுமே குலசாமிகளை வழிபடுங்க. உங்களுடைய குறைகள் வந்து நிச்சயமா பிரச்சனைன்னு ஒன்று ஆரம்பிக்குதுன்னா முடிவில்லாத ஒரு பிரச்சனை ஆரம்பம் ஆகாது. அப்போ அது ஆரம்பம் ஆகுது அப்படின்னா அதுக்கான முடிவுகள் கிடைக்குதா, அது ஆரம்பமே ஆகுது. அதனால தான் நான் என்ன பண்ணேன், 4 வருஷமா என் வலி என்னால் சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு வலி. என்னடா அதர்மெல்லாம் தலைவிரிச்சு ஆடுதே, இந்த எச்சை நம்மளை பற்றி இப்படி போட்டுட்டே இருக்கிறானே, இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே கிடைக்காதா அப்படின்னு நான் நினச்சி வலிகளை சுமக்க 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 நான் அனுபவிச்ச அந்த வலிகளுடைய காயம் அதிகமாக இருந்துச்சு. அந்த காயம் ஆற வைக்குவாள வைக்க மாட்டாளான்னு என் தாய்கிட்ட நான் விட்ட கண்ணீர், இரு கரங்கள் கூப்பி என் தாய் என்னை காப்பாற்ற மாட்டாங்கன்னு நினச்சி கண்ணீர் விட்டு அவளுக்கு 11 குடம் அபிஷேகம் நான் கொடுக்குறேன், 10 மணிக்கெல்லாம் அவன் அரெஸ்ட் ஆயிட்டான்னு. என்ன ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, அம்மா நீங்க உள்ள உட்கார வச்சிருந்தா கெத்தா இருந்திருக்கணும்ட்டுன்னு. நான் உட்கார வைக்கிறது கெத்துக்காக இல்லை. அவன் நான் உட்கார வச்சு உள்ள போயிருந்தானா தான் சொந்த அண்ணன் பொண்ணு கூட அவன் தப்பு பண்ண விஷயங்கள் தெரியாம போயிருக்கு இல்லையா? அதுதான் கடவுள் வந்து இதுக்கான தண்டனை அவனை தெரியப்படுத்திட்டு உனக்கான தண்டனை அவன் மேல போகட்டும். இப்ப அவன் மேல போட்ட கேஸ்லாம் போயிட்டே இருக்குமா, எல்லாமே போயிட்டே இருக்கு. அப்ப என் தாய் அன்னைக்கு மஞ்சள் தண்ணி ஊத்தி இவன் இரு கரங்கள் புடிச்சு என்னை காப்பாத்துமா நீதாமா என் உலகம் அப்படின்னு நான் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டதையும் இந்த மார்பகத்துல அம்மன் மேல விழுது. விழுந்த உடனே 10:30 11 மணிக்கெல்லாம் எனக்கு போன் வருது. எது ஒரு ரிப்போர்ட் சேனல் வருது, அம்மா இப்படி அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு. அப்ப அந்த கண்ணீருக்கு அந்த தாய் மேல பக்தி அதிகம் தானே. அப்ப அந்த அம்பிகைக்கு தெரிஞ்சிச்சுல என் பொண்ணு எனக்காக தானே வந்தா அப்படின்னுட்டுன்னு. இதுதான் உண்மை. இதெல்லாம் கட்டின பணத்தை வச்சு ஒரு 10 ஃபிளாட் வாங்கி இன்னும் நகை நட்டு நிறைய போட்டுட்டு, இதெல்லாம் என் கூட பிறந்த சகோதரி வந்து அம்மாவுடைய கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு எடுத்து போட்டது செல்ல பிள்ளைங்களா. எனக்கெல்லாம் நான்லாம் ஒரு ஆசைப்பட்டு கூட ஒரு நகை போய் எடுக்க மாட்டேன் நான். ஐயோ அந்த நகை எடுத்தா அந்த காசை வச்சு என் அம்மாவுக்கு ஒரு விசேஷம் பண்ணலாம், ஒரு 10 பேர் சாப்பாடு போடலாம் தான் நான் நினைக்கணே தவிர, எனக்குன்னு நான் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு செல்ல பிள்ளை, நான் தாய் மீது ஆணிட்டு சொல்கிறேன். இங்கே வந்து இப்போ கிட்டத்தட்ட 13-14 வருட காலம் ஆயிடுச்சு. எனக்காக ஆசைப்பட்டு நான் ஒரு மூக்குத்தி கூட போய் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் அந்த காசு வச்சு ஒரு சங்கம் கட்டணும்னு நினைக்குவேன், ஒரு லோனை கட்டணும்னு நினைக்குவேன், ஒரு இஎம்ஐ கட்டலாம்னு நினைக்குவேன். சரி எல்லாமே. ஆனால் பெரும்பாலும் நம்ம யாரும் குறிப்பிட்டு சொல்ல, எல்லாருமே வந்துட்டு கோயில்னாவே சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்க இருக்கிறாங்கப்பா, அவங்களாம் ஒரு ரூபாய் கடை இருக்காது. என்னுடைய ஆதார் கார்டு, என் பேங்க் நம்பர்லாம் செக் பண்ணி பார்த்தாவே இந்த மொபைல் லோன்ஸுங்கெல்லாம் கட்டுறது, இஎம்ஐங்க கட்டுறது, கார்டு டியூங்க, வீட்டு லோன், இந்த மாதிரிலாம் எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. அதனால தான் இந்த பிஸ்னஸ்லாம் வச்சு ரொட்டேஷன் பண்ணி இதுலேருந்து அதில் போடுறது, அதுலேருந்து இதை போடுறது. அப்போ இந்த கோயிலை கட்டி நான் இதில் வரக்கூடிய வருமானத்தில் நான் வாழ்ந்துருக்கலாம் இல்லையா? இதெல்லாம் என்னுடைய சொந்த பணமே, என்னுடைய சொந்த பணமே. எதுவுமே இல்லை செல்ல பிள்ளைங்க. என்கிட்ட இருந்த எல்லாமே வித்துட்டோம். இந்த அம்மா தவிர்த்து எங்களுக்குன்னு எந்த சொத்துமே கிடையாது. எல்லாம் நினைக்கலாம் அந்த அம்மாவுக்கு அது இருக்கு, இங்க இருக்கு, அங்க இருக்குன்னுட்டுன்னு. எதுவுமே கிடையாது. என் தாய் முன்னாடி சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள் உண்மை. ஆனா பல லட்சங்கள், கோடிகள் ஊழல்கள் நடக்குது. அங்கெல்லாம் போகாத அந்த vp rockers என்னிடம் வந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனைகளே. அந்த தாய்க்கு பொறுக்கல. இதுதான் விஷயமே. எவ்வளோ நான் பொறுமைகளை இழந்துட்டேன் செல்ல பிள்ளைங்களா. ஆனாலும் இன்னைக்கு மக்கள் வராங்க, அருள்வாக்குன்னு காணிக்க வைக்கிறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு தான் நான் திருப்பி செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு கோயில் உள்ள போயிட்டா பாத்ரூம்க்கு 2 சேர் போட்டு டோக்கன் போட உட்கார வைக்குவாங்க. அன்னதானம் போயிட்டா அங்கே ஒரு டோக்கன் போட்டு உட்கார வைக்குவாங்க. தரிசனத்துக்கு போனா கேவலம் அம்மனை பார்க்கறதுக்கு கூட பணம். ஒரு ஒரு கோயிலுக்கு போனா அம்மனை போய் பார்க்கறதுக்கு கலி உலகத்துல உருவாக்குற தெய்வங்களை தெய்வத்தை போய் பார்க்கறதுக்கு டோக்கனு. அப்பெல்லாம் உண்மையாவே நான் ஒரு ஒரு கோயிலுக்கு போகும்போது, ச்சே நாளைக்கு நம்ம ஒரு கோயிலை கட்டி வர மக்களுக்கு அனுமதியா அப்படியே இலவசமா போய் தாயை பார்க்கணும், கருவறையில விடணும்னு நான் நினைச்சேன். எத்தனை நாள் ஒரு 25 வருஷ கனவு இந்த கோயில்ல. என்னுடைய பழைய சேனல்ல இதை தான் நான் பேசியிருக்குவேன். ஒரு சும்மா ஒரு சாமி ஒரு அட ஒரு தீபார்த்தனை ஒரு இது எத்தனாலும் பணம், எல்லாத்துக்கும் பணம். அந்த மாதிரி இந்த இடத்துல நாங்க எத்தனை பேர்ட்ட அப்படி வாங்கியிருக்கிறோம்? சில பேர் பேசுறீங்களே, எந்த மாதிரி நாங்க வாங்கியிருக்கிறோம்? தாயின்ற பாசத்தை கொட்டி கிடக்கு இந்த இடத்துல. எங்களால முடிஞ்சது நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அம்மனுக்குன்னு புடவை வந்தாக்கா செல்ல பிள்ளைங்களா கவர்ல போட்டுட்டு ஓடுவோம் அண்ணாமலையார் கோயிலுக்கு எடுத்துட்டு. ஆனா நான் வீடியோ போடுவேன். ஏன்னா இந்த மாதிரி மத்தவங்க செய்யட்டுன்றதுக்கு தான் வீடியோ போடுவேன். சரி, அது சுயநலமா கூட இருக்கட்டுமே, விளம்பரமா கூட இருக்கட்டுமே, அதுலயும் காசு வந்தாலும் நாங்க 4 பேர் சாப்பாடு போடுறோமே, அதுதானே உண்மை. ஒரு புடவை வந்தாலும் எடுத்துட்டு ஓடுறோம் நாங்க. முடியாதவங்களுக்கு போய் சாரி கொடுக்குறது. என் சேனல்லாம் நான் என்னுடைய வேலை அதுதான். யாராவது மனம் வந்து அப்படி போய் கொடுக்குறாங்களா சொல்லு பார்க்கலாம்? கிடையாது. ஒரு தப்பு மறைக்கிறதுக்காக நாடகங்கள் நடிக்குவாங்க. அன்னதானம் போடுறேன், நான் இதை பண்றேன், அதை அந்த மாதிரி நடிக்குவாங்க. அவங்களுடைய சொத்து மதிப்பீடெல்லாம் போய் கணக்கு போட்டு பாருங்களா. தமிழ்நாட்டுல கவர்மெண்ட்ல கூட அவ்வளவு காசு இருக்காது. ஆனா அவங்க கிட்ட எல்லாம் இருக்கும், அவங்க கிட்ட எல்லாம் இருக்கும். நம்ம கிட்டலாம் வந்தாக்கா என் ஹிஸ்டரிலாம் எடுத்தாங்கனாக்கா என்ன சொல்லுவாங்க செல்ல பிள்ளைங்களா, இவ்வளோ இஎம்ஐ போயிட்டு இருக்கான்ட்டு போயிடுவாங்க அவங்களே. இன்னைக்கு நான் தைரியமா சமூக ஒரு ஊடகங்கள்ல நான் பேசுறேன் அப்படின்னாக்கா என்கிட்ட எதுவுமே இல்லை. அப்படியே இருந்தாலும் அது இந்த மாதிரி இல்லாத குழந்தைங்களுக்கு தான் போய் சேரும். சரி, நீ அப்படியே சேர்த்து சேர்த்து வைக்கிறேன்னா எத்தனை நாளைக்கு உன்னால சாப்பிட முடியும்? எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியும்? அந்த 6 அடி மண்ணு கூட உனக்கு சொந்தம் இல்லை. கட்டிக்க போற சீலை கூட உருவிட்டு புதைக்கிறாங்க.
எதுக்காக வாழணும்? அந்த காசை வச்சு நீ என்ன பண்ண போற? 4 பேர் கூடு, எத்தனை பேர் பசியோட இருக்கிறாங்க, 4 குழந்தைங்களை படிக்க வைங்க, நாளைக்கு பிற்கதி சங்கதி உன் வம்சத்தை வாழ வைக்க இல்லையா? தான் தான் வாழணும் சுயநலமா கோடி கோடியா சேர்த்து வைக்கிறவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. எங்களுக்கு அப்படி வாழ தெரியல. அப்படி வாழ்ந்தா இந்த பிசினஸ்லாம் எதுக்கு எனக்கு? இந்த ஊறுகாலாம் எதுக்கு நான் விற்கணும்? இந்த குர்குரே பாக்கெட் எதுக்கு விற்கணும்? ஒரு 5 ரூபாய் பாக்கெட்ல என்ன லாபம் வரப்போகுது? அதையே நான் விற்கணும்? உண்மை என்னைக்குமே உண்மையா தான் இருக்கும். பொய் தான் மாத்தி மாத்தி தன்னை வாழ வச்சுட்டு இருக்கிறோம். என்கிட்ட உண்மை மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த மீடியாங்கெல்லாம் நான் எதிர்த்து நின்ன காரணம். அப்புறம் தப்பா அந்த நியூஸை போடுறேங்க, அதை பண்றேன் இதை பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே கோர்ட்டு மூலியமா வழக்கு பதிவு போட்டுட்டேன் நான். எல்லாத்துக்குமே என்னை பத்தி போட்டவங்க தான், ஒருத்தன் கூட உண்மை நியூஸை போடலை. அதனால தான் செல்ல புள்ளைங்களா எப்பயுமே இதெல்லாம் என்னுடைய இதுவும் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைச்ச பேசுறேன், ரொம்ப நேரம் பேசிட்டேன் இன்னைக்கு. சரி செல்ல பிள்ளைங்களா, அதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 சேனல் வந்து அந்த புறம்போக்கு இந்த vp rockers பற்றி வந்து போட்டிருந்தீங்க. இந்த சேனலுக்கெல்லாம் வந்து நான் மனசார நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் சேனல் மேலும் மேலும் வளர, இந்த கருமாரி உருமாறி வந்து உங்கள் சேனல்கள் வளர்ச்சி அடையும் நிச்சயமாக. எல்லாருக்குமே இந்த அம்மாவுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து அதர்மத்துக்கு குரல் கொடுக்குவானுங்க சில மீடியாவங்க, தர்மத்துக்கு குரல் கொடுக்க எவனும் வரமாட்டாங்க. ஏன்னு கேளா, தர்மம்னு போயிட்டா பணம் கொடுக்க முடியாது, அதர்மம்னு போனா தானே பணம் வரும். பணம் கொடுக்க யாரும் இல்லைன்னு அவங்களுடைய நியூஸ் யாரும் போட காணாம போல இருக்குது. தர்மம்மா ஒரு 4 பேர் போட்டிருக்காங்களா, அதுவே நமக்கு போதும். அவன் உள்ள போனது உண்மை உண்மை தானே. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.